கோடி சுவாமிகள் துணை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத உயர் உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. ஏன்னா இந்த சனியும் கேதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக கோடிக்கணக்கில் பணம், மிகப்பெரிய மாற்றம், பாசிட்டிவான விஷயங்கள் இது எல்லாம் பெருசாக கொடுத்துட்டு கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயங்களுக்குள்ளே இழுத்துட்டு போக வைக்கும். ஏன்னா அடுத்தது உங்களுக்கு பாக்கிய சனி எல்லாம் ஃபுல் பாசிட்டிவ் ஃபுல் பாசிட்டிவாக தான் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ இவ்வளோ நாளாக இருந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்து நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் போயிடலாம். உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் ஏமாந்த விஷயங்கள், வழிகள் இதெல்லாம் நினை நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் பணத்தை கொடுத்து கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறில் May to March to June இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்படவே படாதீங்க. ரிஸ்க்கான விஷயங்கள் எதுலையும் ஈடுபடாதீங்க. ஏன்னா ரிஸ்க்கான விஷயங்களை ஈடுபடும் போது எதிர்மறையான வலைக்குள்ளே அவங்களை இழுத்துட்டு போக வைக்கும். ஏன்னா வந்து மனசு இங்கே கெடுத்து ஒருத்தவங்க மனசை கெடுத்து விட்டுச்சுனாலே அவங்க தப்பு தப்பான டிசிஷனை அதிகமாக எடுத்துருவாங்க. இதில் சனி கேது ஒன்பதாம் பாவத்திலிருந்து மூணாம் இடத்துல பார்க்கும்போது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தொலைபேசி, ஃபோன், செல்ஃபோன் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து வேறு வேறு திசைக்குள்ளே உங்களை கொண்டு போக வைக்கும். அது போகாமல் நீங்கள் இருக்கிறதுக்கு என்னவோ அத்தனை முயற்சியும் நீங்கள் மேற்கொள்ளணும். ரொம்ப முக்கியமாக திசை மாறாமல் இருக்கணுன்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மூணாம் பாகம் தகவல் தொடர்பு, இதில் நீங்கள் சேர்த்து சேமித்து வச்சுருக்கக்கூடிய தகவல் சம்மந்தமான விஷயத்தில் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லை இது ஏதாவது எப்பயாவது பார்க்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு யூஸ் ஆகும் அப்படிலாம் எதையுமே நினைக்காதீங்க. அப்படி நினைக்கும்போது அது உங்களுக்கு இன்னும் தாமதப்படுத்திகிட்டே இருக்கும்.
என்னென்னா ஒரு நெகட்டிவான விஷயங்களை கையில் வச்சுருக்கும்போது மேலும் மேலும் நெகட்டிவான விஷயங்களை உங்களை துரத்தும். ஏன்னா அந்த சனி கேதுவுடைய காம்பினேஷன் எப்பயுமே வந்து அந்தந்த காலகட்டத்தில் நேருக்கு நேராக பார்க்கும்போது தான் அந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒன்றா இருந்தாங்க, இதுக்கப்புறம் நேருக்கு நேரம் பார்க்குறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பார்த்து அதில் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களும் நிறைய இருக்குன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக முக்கியமாக கடக ராசிக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதியே சுக்கிரன் தான். அப்போ மிகப்பெரிய ஒரு நம்பர் உங்களுடைய கனவாக இருக்கும். அந்த கனவு வந்து ஆறு கோடின்றது சின்ன நம்பராக கூட இருக்கலாம், உங்களோட கனவு அறுபது கோடியாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ ஆறு கோடி ரூபா என்னோட நெட்ஒர்த்தே ஆறு கோடிக்கு மேலே என்னை பார்த்து இதை விட பெரிய இலக்குகள் தான் இருக்கும். அந்த இலக்கு அடையிறதுக்கான வழி வாய்ப்பு தான் இந்த டைம் பீரியடில் கிடைக்கும். பாக்கிய சனியில் கூடவே பேராசையை தூண்டி விட்டு தப்பான ரிஸ்க் எடுக்க வைக்கும். அந்த தப்பான ரிஸ்க்கு மட்டும் எடுக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா பாதுகாப்பான முதலீடுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றி தாங்க. தொட்டது எல்லாமே வெற்றி தான். பாதுகாப்பான முதலீடுனா பிளாட் வாங்குங்க, வீடு வாங்குங்க, சொத்துக்கள் வாங்குறது பாதுகாப்பான முதலீடு. இதெல்லாமே உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு முதலீடாக இருக்கும். மிக உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் நண்பர்கள் வந்து கோச்சிப்பாங்க, உங்கள் கணவர் உங்கள் மனைவியை கூட யார் என்ன கோச்சினாலும் ரிஸ்க்குக்கான விஷயங்களுக்குள்ளே அவங்கள அனுமதிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணலாம் கூட உங்களுடைய கணவர் உங்களுடைய மனைவி அவங்க ரிஸ்க் எடுக்க வைக்கும். அந்த ரிஸ்க்கான விஷயங்களை போனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமே ஏற்படும். அந்த மாற்றம் நல்லதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே மைனஸான விஷயம் பணம் நெருக்கடின்ற விஷயத்துக்குள்ளே போகும்போது அது வந்து மேலும் மேலும் தொந்தரவான விஷயத்தை கொடுக்கும். அதனால தான் சனிக்கேதுடைய தன்மைக்கு இந்த டைம் பீரியடில் ரிஸ்க் எடுக்காதீங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா பணம் பல வழியிலேருந்து உங்களுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் எல்லாமே நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு அது நிறைவேறப்போகுது. நீண்ட நாள் கனவு அப்படின்னு பார்த்து இதுதாங்க என்னுடைய லைஃப், இந்த லைஃப் தாங்க என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதாக ஒன்றா நான் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் இருக்கும்.
அந்த அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக எது வேணா இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அதில் பாசிட்டிவில் ஃபீல் பண்ணுங்கள். நெகட்டிவ்குள்ளே போய் லாக் ஆகவே ஆகாதீங்க. ஏன்னா நெகட்டிவான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுவே தான் உங்களை பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கேதுன்றது ஆன்மீக சிந்தனை முடக்கி போடவும் செய்யும். ஆனால் ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்குள்ளே போகும்போது எல்லாமே பாசிட்டிவில் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் பாசிட்டிவில் கொடுத்தாலும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரிஸ்க் எடுக்கிறது யாருக்கு பணம் கொடுக்குறது தாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. வேறு யாருக்கும் பணம் கொடுக்குறது இந்தமாதிரி விஷயங்கள்லாம் அதிகம் ஈடுபடாதீங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. வேறு எதுவும் வேறு வேறு எதுவுமே பண்ண சொல்லலை நம்ம. ஏன்னா இங்கே வந்து மனிதர்கள் வந்து எமோஷனலாக தான் லாக் போடுவாங்க. அந்த எமோஷனில் நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு பல வழியில் பல பல மடங்கு பண வரவு, பல சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது கிடைச்சிட்டு இருக்கும்போது ரிஸ்க்கான ஒரு பாதையில் போயிட்டு நீங்கள் மாட்டி லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. அது மேலும் மேலும் உங்களுக்கு எதிர்மறையான வலை, எதிர்மறையான சூழ்நிலைக்குள்ளே உங்களை கொண்டு போயிடும். உங்களுடைய கனவுகள் யார்ட்டையும் வெளியே சொல்லிக்காதீங்க. ஏன்னா அந்த கனவு வந்து தாமதப்படுத்தி விட்டுடும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய விஷயங்களில் ரொம்ப முக்கியமானது நீருடைய தத்துவன்றதுனால தண்ணி குடிக்கும் போதெல்லாம் நான் ஆசைப்பட்டது போலவே ஆறு கோடி ரூபாய் பணம் அடைந்து விட்டேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நல்லவர்கள், இதை சொன்னீங்கன்னா கடகத்தோடைய பவர் கூடும். கடகத்தோடைய பவர் கூடும். பவர் ஃபுல்லாக கொண்டு போயிட்டே இருக்கும், உங்களுக்கு தெளிவடைய வச்சிடும். தெளிவாக இருப்பீங்க. எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்றது தெளிவாக இருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு தெளிவடைய வச்சிரும். நீண்ட நாள் கனவு தெளிவடைய வைக்கும், தெளிவான பாதையில் போக வைக்கும். இதுக்கிடையே முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நீங்கள் வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இவங்களும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தமிழ்நாடு, இந்தியா, உலகம் முழுவதும் எந்த மாநிலமாக இருந்தாலும், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும், எந்த ஊரில் உங்களுக்கு வரன் வேணுமோ அதை உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுப்பாங்க.
ஓகேங்களா? கண்டிப்பாக அது எல்லா விதத்துலேயும் அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம், இதை ஒரு முயற்சி பண்ணலாம். திரும்பி சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க. பாதகாதிபதியுடைய எண்ணாக ஆறாம் நம்பர் இருந்தாலும் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியது, மிக உயர்வான வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடியது, தொட்டதையெல்லாம் வெற்றி அடையக்கூடியது. நீ உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. இந்த காணொளி உபயோகமாக இருந்தது என்று நினைத்தால் இந்த எண்ணுக்கு நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேயில் முடிந்ததை நீங்கள் அனுப்பலாம். அடுத்தது நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக உங்களுக்கு பார்த்து நான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இனி எல்லாம் உங்களுக்கு நல்லா தான் நடக்கப் போகிறது, நல்லதே நடக்கும்.